சின்ன விஷயத்துக்கே அதிக கோபப்படும் நபரா நீங்க? கோபம் வரும் காரணம் தெரிஞ்சா ஒரு நிமிடம் உறைந்துடுவீங்க. ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், அதுக்கே சிலர் பயங்கரமா கத்துவாங்க. நான் ஏன் இவ்ளோ சீக்கிரம் கோபப்படுறேன் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே அப்புறம் யோசிச்சுப்பாங்க. இதற்கு உண்மையான காரணங்களை அறிந்து கொள்வதே மிக முக்கியம். மனிதனின் கோபம் ஒரு சாதாரண உணர்ச்சி அல்ல. அது உடல் மற்றும் மூளையின் செயல்பாட்டில் ஏற்படும் ரசாயன மாற்றங்களின் விளைவுதானாம். இதை பற்றி விஞ்ஞானிகள் கூறுவது, உடலில் கோர்டிசோல் என்ற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகரிக்கும் போது மூளை தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் எமர்ஜென்சி மூடுக்கு மாறுகிறது. இந்த நிலையில்தான் சின்ன விஷயங்களே பெரியதாக தோன்றுகிறது. உடலுக்கு ஓய்வு இல்லாமல் வேலை பாரம் அதிகமாக வெளிச்சமும் சத்தமும் நிறைந்த சூழலில் நீண்ட நேரம் இருந்தாலே கோர்டிசோல் அளவு திடீரென உயரும். இது நேரடியாக கோபத்தை தூண்டும். மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று தூக்கக்குறைவு. மூளை பகுதியில் அமைந்துள்ள அமிக்டாலா உணர்ச்சியை கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுகிறது. தூக்கம் குறைந்தால் இந்த பகுதி அதிகமாக தூண்டப்பட்டு உணர்ச்சிகள் கட்டுப்பாட்டை இழக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு மணி நேரம் கூட குறைவான தூக்கம் இருந்தால் அமைதியாக எடுக்கும் முடிவுகள் கூட கோபமாக மாறும் அபாயம் உள்ளது. அதே போல இரத்த சர்க்கரையின் அளவு திடீரென குறையும் போது உடலில் உள்ள சக்தி விரைவாக சரிவடைகிறது. காலியாக வயிறு இருக்கும் போது கோபம் அதிகம் வரும் என்று மக்கள் கூறுவது வெறும் பழமொழி அல்ல, அது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று. இதை மருத்துவர்கள் ஹங்கர் ஹங்கர் பிளஸ் ஹங்கர் என்று குறிப்பிடுகின்றனர். சரியான நேரத்தில் உணவு எடுக்காதது, அதிக காஃபி, ஜங்க் ஃபுட், அதிக சர்க்கரை ஆகியவையும் கோபத்தை தூண்டும் முக்கிய காரணங்களாகும். மேலும் குடும்ப சிக்கல்கள், வேலை அழுத்தம், நெருங்கியவர்களின் எதிர்பார்ப்புகள், சமூக ஊடகங்களில் அதிக நேரம் செலவிடுவது போன்ற மன அழுத்தங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவை கடந்து உடலில் தேங்கும் பொழுது கோபம் ஒரே வெளிப்பாட்டு வாயிலாக மாறுகிறது. மூளை நெருக்கடியை சமாளிக்க முடியாமல் போய் உடனடியாக பதிலளிக்கும் உணர்ச்சியாக கோபத்தை வெளியிடுகிறது. நிபுணர்கள் கூறுவதாவது, கோபம் வருவது தவறு அல்ல, ஆனால் அதன் அடிப்படை காரணத்தை அறிந்து வாழ்க்கை முறையை சீர் செய்வதே தீர்வாகும். காலை எழுந்ததும் சில நிமிடங்கள் ஆழமாய் சுவாசிப்பது, வெந்நீர் குடிப்பது, சிறிய நடைபயிற்சி, மொபைலை குறைத்து பயன்படுத்துவது, தூக்க நேரத்தை பின்பற்றுவது போன்ற எளிய நடைமுறைகள் மூளை மற்றும் உடலுக்கு அமைதியை கொடுக்கும். தினசரி சில நிமிட அமைதியான நேரம் உடலை சீரமைத்து கோபத்தை குறைக்க உதவும் என மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். முடிவில் நிபுணர்கள் கூறுவது ஒன்று, கோபம் வருவது நபரை மோசமானவராக மாற்றுவதில்லை. அது உடல் ஓய்வு கேட்கும் ஒரு சைகை. அதன் காரணத்தை புரிந்து எடுத்துக்கொள்ளும் சிறிய மாற்றங்களே பெரிய அமைதியை அளிக்கும்.